ஜெய் ஸ்ரீராம். என் யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் பூத்த பூவை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இப்போ அதை பற்றி பேசலை. ஆராத்யா பச்சன், அந்த உலக அழகி ஐஸ்வர்யா ராயோட பொண்ணு. எப்போவும் அம்மா கொண்டு தான், அம்மா கூட தான் அந்த பொண்ணு சுற்றிட்டு இருக்கோம். அம்மா கைப்பிடிச்சி போயிட்டுருக்கோம். அந்த பொண்ணை நீங்கள் எந்த ஒரு மீடியாவிலுமே அரைக்குறை ட்ரெஸ்ஸோடு பார்க்கவே முடியாது. ஒரு பேண்ட் ஷர்ட்டு போட்டால் கூட ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் போட்டிருக்கோம், கை கூட தெரியாது. ஒரு சுடிதாரு, அந்த காக்ரா, இது மாதிரி ட்ரெஸ்ஸஸ் தான் போட்டிருக்க முடியும். இந்த ஒரு ஸ்லீவ்லெஸ் வச்சு கூட அந்த பொண்ணை பார்க்க முடியாது. அப்படி ட்ரெஸ்ஸு பண்ணி தான் அந்த பொண்ணை அவங்க அம்மா கூப்பிட்டு வராங்க. ஆக்சுவலாக அந்த பொண்ணை அவங்க வளர்க்குற விதத்தில் பார்த்தா இதுதான் உலக அழகுன்னு தோணுது. அந்தளவுக்கு அந்த பொண்ணை பொத்தி பொத்தி ரொம்ப நீட் ட்ரெஸ்ஸோடு வெளியில் கூப்பிட்டு வராங்க. யாருமே அந்த பொண்ணை பார்த்தா ஒரு தப்பான எண்ணம் வராது, பார்க்க தோணாது. அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணி கூப்பிட்டு வராங்க. எப்பேற்பட்ட குடும்பம், பாட்டிலேருந்து எல்லாம் சினிமா ஆக்ட்ரஸ்ஸு. ஒரு சினிமா சம்மந்தமான ஒரு குடும்பத்தில் ஒரு பிறந்த பொண்ணை இந்தளவுக்கு ஒரு கட்டுக்கோப்பாக அவங்க வளர்க்குறாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இதனாலேயே அவங்க உலக அழகியாக எனக்கு தெரியுறாங்க. இந்த புற அழகுங்கிறத விட இந்த அழகு தான் முக்கியம். இப்போ சங்குப்பூ காமிச்சேன் பாருங்கள், அதை விடவா ஐஸ்வர்யா அழகு? அதெல்லாம் கிடையாது. அதனால் வந்து இப்போ வந்து சாதாரண ஒரு மிடில் கிளாஸு, கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸ் பொண்ணுங்களாம் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் பார்த்திங்கன்னா நிறைய பெண்கள், ஒரு 100க்கு ஒரு 50-60 பேராச்சும் ஒரு டீனேஜ் பெண்கள், ஒரு 25 வயசுக்குள்ளே இருக்க பெண்கள் நிறைய பேர் இந்த பேண்ட் ஒன்று போட்டுக்கிறாங்க, மேலே ப்ளவுஸ் மாதிரி ஒன்று போட்டுக்கிறாங்க, சைடில் ஜிப்பு வச்சு போட்டுக்கிறாங்க. அது ஒரு ட்ரெஸ்ஸுன்னு போட்டுக்கிறாங்க. அது போட்டுக்கிறவங்க இஷ்டம், அவங்க அம்மா அப்பா இஷ்டம். இந்த மாதிரி சாதாரண மக்களை இந்த மாதிரி போட்டு சுற்றிக்கிட்டு இருக்கும்போது, இந்த மாதிரி ஒரு செலிப்ரிட்டியோட பொண்ணு, ஒரு பெரிய பாரம்பரியம்னா சினிமாவில் ஒரு பெரிய இடத்துல இருக்கிறவங்களோட பேத்தி, அவங்கள வந்து இந்த அளவுக்கு அவங்க அந்த அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ எக்ஸ்போஷர் இருக்கும், எவ்வளோ ஒரு இது இருக்கும், அதையும் தாண்டி அந்த பொண்ணை வந்து அந்த அம்மா இப்படி ஒரு டிக்னிஃபைட் லுக்கோட கூட்டு வராங்கன்னு பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப இதில் தான் உலக அழகியன்னு நான் நினைக்கிறேன் ஐஸ்வர்யா ராயை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.